இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டைட்டில் என்னன்னா குப்த பேரரசு. குப்த பேரரசுல எந்தெந்த அரசர் ஆட்சி செஞ்சாங்க, அவங்க அதோட ஷ- அதோட முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் என்னன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் குப்த பேரரசு. குப்த பேரரசை வந்து நிறுவனது யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். இவரோட ஆட்சி காலம் வந்து கிபி இரநூத்தி நாற்பதுல இருந்து இரநூத்தி எண்பது வரை ஆட்சி பண்ணியிருப்பாரு. குப்த அரசை நிறுவியவர். அதே மாதிரி நாணயங்கள்ல முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசர் யாருன்னா அவர் வந்து ஸ்ரீகுப்தர். இவர் வந்து கல்வெட்டுக்கள்ல வந்து தன்னை வந்து எப்படி போட்டிருப்பாங்கன்னா மகாராஜா. அதாவது ஸ்ரீகுப்தர் வந்து கல்வெட்டுக்களை எப்படி போட்டிருப்பாங்க, மகாராஜா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஸ்ரீகுப்தருக்கு அடுத்து ஸ்ரீகுப்தரோட மகன் வந்து கடோத்கஜர். அவர் வந்து ஆட்சி பொறுப்பேற்றிருப்பாரு. இவரோட காலம் வந்து கிபி இருநூத்தி எண்பதுல இருந்து முன்னூத்தி பத்தொன்பது வரை வந்திருப்பாங்க. இவருக்கு வந்து அஹ், அந்த அளவுக்கு வந்து குப்த பேரரசுல வந்து இவரோட காலத்துல வந்து வளர்ச்சி இல்லை. இருந்தாலும் இவரோட கல்வெட்டுகள்ல வந்து இவரை வந்து என்னன்னு கொடுத்துருப்பாங்கன்னா மகாராஜா. இவரும் மகாராஜா, அதே மாதிரி ஸ்ரீகுப்தர் ரெண்டு பேருமே மகாராஜான்னு தன்னை கல்வெட்டுகள்ல வந்து பொறிச்சிருப்பாங்க. கடோத்கஜர் காலத்துக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் யாருன்னா முதலாம் சந்திரகுப்தர். இந்த முதலாம் சந்திரகுப்தர் தான் குப்த பேரரசோட முதல் பேரரசரா கருதப்படுறாரு. இவரோட காலம் வந்து கிபி முன்னூத்தி பத்தொன்பதுல இருந்து முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு வரை முதலாம் சந்திரகுப்தர் ஆட்சி செஞ்சிருப்பாரு. முதலாம் சந்திரகுப்தரை வந்து என்ன அவரோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா இவர் வந்து லிச்சாவி இளவரசியான குமாரதேவியை வந்து மணந்திருப்பார். அது மட்டும் இல்லாம இவர் தன்னோட மனை இவர் அதாவது முதலாம் சந்திரகுப்தரும் குமாரதேவி ரெண்டு பேருமே இருக்கிற மாதிரி தங்க நாணயங்களை வந்து வெளியிட்டிருப்பாரு. ரெ- இருவரின் உருவம் பொறிக்கப்பட்ட தங்க நாணயம் வந்து யாரோட காலத்துல வெளியிடப்பட்டுச்சுன்னா முதலாம் சந்திரகுப்தரோட காலத்துல வெளியிடப்பட்டது. அதே மாதிரி இந்த லிச்சா அதாவது ம், இதுவரை இருக்கிற அத நாணயங்கள் வெளியீட்டுல முதன் முதலாக இடம்பெற்ற இளவரசி யாரு அப்படின்னா குமாரதேவி தான். லிச்சா லிச்சாவி இளவரசி இந்த குமாரதேவி தான் முதன் முதல்ல நாணயங்கள்ல உருவம் பொறிக்கப்பட்ட முதல் இளவரசி. அதே மாதிரி பெண்ணும் இவங்க தான். இந்த லிச்சாவையா அதே மாதிரி அந்த நாணயங்கள்ல வந்து என்ன வேர்டு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா லிச்சாவையா லிச்சவையா அப்படின்ற வேர்டு வந்து கீழே வந்து போட்டிருப்பாங்க. இந்த லிச்சாவையா இவங்க லிச்சாவி இளவரசின்றனால லிச்சாவியா அப்படின்றது வந்து எங்கே இருக்குன்னா கங்கை நதிக்கும் நேபாளத்துக்கும் இடைப்பட்ட பகுதியை தான் இது வந்து லிச்சாவி அப்படின்னு சொல்றாங்க. முதலாம் சந்திரகுப்தர் வந்து அவரோட கல்வெட்டுக்கள்ல வந்து என்னன்னு பேர் போட்டிருப்பாங்கன்னா மகாராஜா அதிராஜா. ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜரும் மகாராஜான்னு மட்டும் சொல்லுவாங்க. முதலாம் சந்திரகுப்தரை மகாராஜா அதிராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இது முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி முதன் முதல்ல தங்க நாணயங்கள்ல வெளியிடப்பட்ட இளவரசி யாருன்னா குமாரதேவி. அடுத்து முதலாம் சந்திரகுப்தரோட பையனான சமுத்திரகுப்தர் வந்து ஆட்சிக்கு வருவாரு. இவரோட காலம் வந்து கிபி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து முன்னூத்தி எண்பது வரை. முதலாம் சந்திரகுப்தர் சமுத்திரகுப்தர் அவரோட காலம் வந்து கிபி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து முன்னூத்தி எண்பது வரை. இது முக்கியமான பாயிண்ட். இவர் தான் இந்தியாவோட நெப்போலியன் அப்படின்ட்டு யார் சொல்லியிருப்பாருன்னா அறிவியல் வரலாற்று அறிஞரான ஸ்மித் வந்து சொல்லியிருப்பாரு, இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லி சமுத்திரகுப்தரை. அதே மாதிரி இவர் தான் இவரை பத்தின பெருமைகளை வந்து அலகாபாத் தூண்ல யார் எழுதியிருப்பாருன்னா ஹரிசேனர் வந்து எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஹரிசேனரோட பிரயாகை பிரசஸ்தி அப்படின்றதையும் அது அலகாபாத் தூண்ல வந்து பொறிச்சிருப்பாங்க. அடுத்து சமுத்திரகுப்தர் வந்து வட இந்தியாவுல வந்து ஒன்பது அரசுகளையும் தென்னிந்தியாவுல வந்து பல்லவ அரசரான விஷ்ணுகோபனையும் வென்றிருப்பாரு. இது முக்கியமான பாயிண்ட். தென்னிந்தியாவில பல்லவ அரசனான விஷ்ணுகோபனை வென்றவர் யாருன்னா சமுத்திரகுப்தர். அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு விஷ்ணு பக்தர். ஆம், குதிரையை பலி கொடுக்கறத விஸ்வமேத யாகம் சொல்லுவாங்கல்ல, அப்ப குதிரையை பலி கொடுக்கறது இதெல்லாம் இவரோட காலத்துல நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு இசை பிரியர். அதே மாதிரி கவிதை எழுதுறதுலயும் மிகச் சிறந்தவர். அதனால இவர் வந்து கவிராஜா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரோட இவர் காலத்துல வெளிவிட்ட நாணயங்கள்ல வீணை வாசிக்கும் நாணயம், வீணை வாசிக்கிறது மாதிரி தங்க நாணயம் வந்து வெளியிடப்பட்டது. இவர் காலத்தை சார்ந்தவர் தான் யாருன்னா இலங்கை அரசர் மேகவர்மன். இவர் வந்து ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்தவர். இவர் வந்து ஒரு பௌத்த மடம் கட்டுறதுக்காக அனுமதி வேண்டி என்ன பண்ணியிருப்பாருன்னா சமுத்திரகுப்தர்களுக்கு வந்து சமுத்திரகுப்தருக்கு வந்து பரிசுகளை வந்து அனுப்பியிருப்பாரு. இது முக்கியமான பாயிண்ட். இலங்கை அரசர் மேகவர்மன் வந்து யார் காலத்தை சேர்ந்தவர்னா சமுத்திரகுப்தர் காலத்தை சேர்ந்தவர். அடுத்து சமுத்திரகுப்தருக்கு அடுத்து அவரோட மகனான இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து பதவி வந்திருப்பாரு. இவரோட காலம் கிபி முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூத்தி பதினஞ்சு வரை. அடுத்து வந்து இரண்டாம் சந்திரகுப்தர், இவரோட காலம் வந்து கிபி முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூத்தி பதினஞ்சு வரை. இவர் வந்து திருமண உறவுகள் மூலம் தன்னோட பேரரசை வந்து விரிவுபடுத்தினது யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஏன் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து நாகர்குல இளவரசியான குபேர நாகாவை வந்து மணந்திருப்பாரு. அதுக்கப்புறம் குபேர நாகா சந்திரகுப்தர் மகளான பிரபாவதியை வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஆஹ் இரண்டாம் சந்திரகுப்தர் மற்றும் குபேர நாகா இவங்களோட மகளான பிரபாவதியை வந்து ஆஹ் இரண்டாம் ருத்ரசேனருக்கு வந்து மணம் முடிச்சு கொடுத்திருப்பாரு. சோ இது இது மூலியமா அதனால இவர் வந்து திருமண உறவுகள் மூலமா தன்னோட பேரரசை வந்து விரிவாக்குனவர் யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இவர் சாக அரசை வந்து தோற்கடிச்சனால என்ன அழைக்கப்படுவார்னா சாகரி அப்படின்னு அழைக்கப்படுவாரு. அப்புறம் இவர் வந்து தென்னிந்திய அரசுகளோட நட்புறவு வச்சிருந்தாரு. இவரோட அரசவையில தான் நவரத்ன, அதாவது ஒன்பது விதமான அமைச்சர்கள் இருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவரோட ஆட்சி காலத்துல தான் சீன பயணியான பாகியான் வந்து வந்திருப்பாரு. அதே மாதிரி குதுப் மினாருக்கு அருகே இரும்பு தூண் வந்து இவர் காலத்துல தான் கட்டப்பட்டது.
அது இதுல வந்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, குபேரர் காலத்து குப்த அரசர்கள் காலத்துல தான் உலோகங்கள் உலோகத்துறையில வந்து மிக முக்கிய பங்காற்றியிருக்காங்க. இந்த இரும்பு தூண் வந்து இன்னைக்கு வரைய துருப்பிடிக்காம இருந்திருக்கு. அப்ப அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து உலோகத்துறையில வந்து மிக புகழ்பெற்றதா இருந்தது எதுனா குப்த பேரரசு. குப்த அரசோட முதல் வெள்ளி நாணயம் யாரால வெளியிடப்பட்டது அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர்னால வெளியிடப்பட்டது. இது முக்கியமான பாயிண்ட். அப்புறம் சந் இரண்டாம் சந்திரகுப்தரோட வேறு பேர் என்னென்ன அப்படின்னா விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சம்மச்சந்திரர், சிம்மசந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ, சாகர். இது எல்லாமே இரண்டாம் சந்திரகுப்தரோட வேறு பெயர்கள். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து ஆட்சிக்கு வந்தவர் அவரோட பையனான முதலாம் குமாரகுப்தர் ஆட்சிக்கு வந்திருப்பார். இவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து நிறுவியிருப்பாரு. இது முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி முதலாம் குமாரகுப்தரோட வேற பெயர் என்னன்னா சக்கராதித்யர். அடுத்து முதலாம் குமாரகுப்தருக்கு அடுத்து வந்திருப்பவர் யாருன்னா ஸ்கந்தகுப்தர் ஆட்சி பொறுப்பேற்றிருப்பார். அடுத்து ஸ்கந்தகுப்தர் வந்து எதனால வந்து குப்த பேர ஸ்கந்தகுப்தரோட மேக்சிமம் வந்து குப்த பேரரசு வந்து மெல்ல மெல்ல வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா இவர் ஹூணர்களோட படையெடுப்பின் காரணமாக ஸ்கந்தகுப்தர் வந்து மரணம் அடைஞ்சிருவாரு. அதுக்கு அடுத்து யார் வருவாங்கன்னா பாலாதித்யர். பாலாதித்யர் வந்து அரியணை ஏறும்போது என்ன பேர்ல ஏறுவாருன்னா தன்னோட பேர் வந்து முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு மாத்திருவாரு. அப்ப பாலாதித்யர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து இவர் வந்து மிகிரகுலரோட வஞ்சகத்தினால இவர் இறந்துருவார். இதுக்கு அடுத்து பொறுப்பேற்றவர் யாருன்னா விஷ்ணுகுப்தர். இவரோட குப்த பேரரசு வீழ்ச்சி அடைந்தது. அப்ப குப்த பேரரசோட கடைசி அரசர் யாரு அப்படின்னா விஷ்ணுகுப்தர். குப்த பேரரசோட கடைசி அரசர் யாருன்னா விஷ்ணுகுப்தர். இதோட குப்த பேரரசு வந்து முடிவுக்கு வந்துடும். குப்த பேரரசு அப்படியே ஒரு ஓவர்வியூ. குப்த பேரரசை வந்து நிறுவனவர் யாருன்னா ஸ்ரீகுப்தர். இவர் வந்து கல்வெட்டுக்கள்ல வந்து என்ன அழைக்கப்படுறாருன்னா மகாராஜா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. நாணயத்தை முதன் முதல்ல வெளியிட்ட அரசர் வந்து குப் ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தரோட பையன் அடுத்து கடோத்கச்சர். கடோத்கச்சர் வந்து கல்வெட்டுகள்ல மகாராஜா அப்படின்னு பொறிக்கப்பட்டிருப்பார். அடுத்து முதலாம் அவரோட பையன் முதலாம் சந்திரகுப்தர். கடோத்கச்சருக்கு அடுத்து முதலாம் சந்திரகுப்தர். இவர் வந்து லிச்சாவி இளவரசி குமாரதேவி மணந்திருப்பாரு. முதன் முதல்ல தங்க நாணயம் வெளியிடப்பட்டது. லிச்சாவையா அப்படின்னு அந்த நாணயங்கள்ல வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இவர் வந்து என்ன அழைக்கிறாங்கன்னா மகாராஜா அதிராஜா அப்படின்னு அழைக்கிறாங்க. முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து வெளி வந்தவர் வந்து சமுத்திரகுப்தர். இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு யாரை அழைச்சிருப்பாருன்னா ஸ்மித் வந்து சொல்லியிருப்பாரு. அலகாபாத் கற்றூன் வந்து யாரோட தொடர்புடையதுன்னா சமுத்திரகுப்தரோட தொடர்புடையது. இது முக்கியமான பாயிண்ட். இவர் வந்து வட இந்தியாவோட ஒன்பது அரசர்களையும் அதே மாதிரி இது முக்கியமான பாயிண்ட், தென்னிந்தியாவின் பல்லவ அரசரான விஷ்ணுகோபனையும் தோற்கடிச்சிருப்பாரு. இவர் கவிராஜா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தங்க நாணயத்துல வீணை வாசிக்கிறது மாதிரி ஒரு உருவமைப்பு வந்து இவரோட காலத்துல தான் வெளியிடப்பட்டது. அடுத்து சமுத்திரகுப்தருக்கு அடுத்து வந்தவர் வந்து இரண்டாம் சந்திரகுப்தர். இவரோட காலத்துலதான் திருமண உறவுகள் மூலமா தன்னோட பேரரசு வந்து விரிவடைக்க வச்சிருப்பாரு. இவர் வந்து சாக அரசர்களை இவர் வந்து சாக அரசுகளை வந்து தோற்கடித்தனால சாகரி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தென்னிந்திய அரசோட உறவு கொண்டிருப்பாரு. நவரத்ன அமைச்சரவை பிளஸ் சீன பயணி பாகியானோட வருகை, குதுப் மினார் அருகே இரும்பு தூண், இதெல்லாம் இவரோட காலத்துல இது பண்ணது. அதே மாதிரி குப்த அரசோட முதல் வெள்ளி நாணயம் வந்து யாரோட காலத்துல வெளியிடப்பட்டுச்சுன்னா இரண்டாம் சந்திரகுப்தரோட காலத்துல. இதெல்லாம் இவரோட வேறு பெயர்கள். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து ஆட்சிக்கு வந்தவர் வந்து முதலாம் குமாரகுப்தர். முதலாம் குமாரகுப்தர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவினார். இது முக்கியமான பாயிண்ட். இவரோட இன்னொரு பேர் வந்து சக்கராதித்யர். முதலாம் குமாரகுப்தருக்கு அடுத்து ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தரோட இது வந்து ஹூணர்களோட படையெடுப்புனால அவரோட ஆட்சி முடிவுக்கு வந்தோன்னே அரியணை ஏறுறது யாருன்னா பாலாதித்யர். அவர் வந்து பின்ன என்னன்னு அழைக்கப்படுறாருன்னா முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரோட ஆட்சி வந்து மிகிரகுலரோட வஞ்சகத்தினால முடிவுக்கு வந்தோன்னே கடைசி அரசரா விஷ்ணுகுப்தர் வந்து ஆட்சிக்கு வருவார். இதோட குப்த பேரரசோட ஆட்சி முடிவடைவது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.